வணக்கம், இது உங்கள் Tamil Trends. சுனாமி பூகம்பத்தை குறிக்கும் அழிவு நாள் மீன் ஓராண்டில் மீண்டும் கரை ஒதுங்கியது. அமெரிக்காவின் கலிபோர்னியா கடற்கரையில் அழிவு நாள் மீன் என்று அழைக்கப்படும் oarfish மீண்டும் கரை ஒதுங்கியுள்ளது. oarfish அழிவின் முன்னோடி என்று அழைக்கப்படுகின்றது. இதற்கு காரணம் இந்த மீன் கரை ஒதுங்கிய பின் சுனாமி அல்லது பூகம்பம் ஏற்படுகின்றது என்று கூறப்படுகின்றது. ஜப்பானிய புராணத்தின்படி வரவிருக்கும் பேரழிவை இந்த மீன் குறிக்கும் சின்னமாக உள்ளதாம். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் பூகம்பம் மற்றும் சுனாமிக்கு சில மாதங்களுக்கு முன்பு இந்த மீன் கடற்கரையில் இருபதற்கு மேல் தோன்றிய பிறகு ஜப்பானிய கோட்பாடு பிரபலமடைந்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவின் கலிபோர்னியா கடற்கரையில் oarfish கரை ஒதுங்கியுள்ளது. தோராயமாக ஒன்பது முதல் பத்து அடி நீளம் கொண்ட இந்த குளிர்ச்சியான உயிரினம் ஓராண்டிற்குள் இரண்டாவது முறையாக கரை ஒதுங்கியுள்ளது. வெள்ளி நிறம் மற்றும் அகலமான கண்கள் கொண்ட இந்த உயிரினம் மிகவும் குறைவான வெளிச்சமுள்ள மெசோபெலாஜிக் மண்டலத்தில் ஆழமாக வாழ்கின்றன. சில புராண கதைகள் இந்த மீன் இயற்கை பேரழிவுகள் அல்லது எதிர்கால பூகம்பங்களை முன்னறிவிக்கும் என்று நம்புகின்றன. த ஸ்கிரிப்ஸ் இன்ஸ்டிடியூஷன் கூற்றுப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு முதல் கலிபோர்னியா கட்டுரையில் இருபத்தி ஓரு ஓர்ஃபிஷ்கள் மட்டுமே தென்பட்டதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆராய்ச்சியாளர் பென் ஃப்ரேபிள் கூறுகையில், ஏன் இந்த மீன்கள் செத்து மிதக்கின்றன என்று தனக்கும் மற்ற ஆராய்ச்சியாளர்களுக்கும் சரியாக தெரியவில்லை என தெரிவித்துள்ளார். ஆனால் அவற்றை மேலும் ஆராய்ச்சி செய்ய இது ஒரு நம்ப முடியாத வாய்ப்பு. கடலின் நிலைமைகளில் ஏற்படும் மாற்றங்கள் ஒரு காரணமாக இருக்கலாம். எனினும் அது எல் நினோவில் இருந்து லா நினோவுக்கு மாற்றத்துடன் இணைக்கப்படலாம் என்று தெரிவிக்கின்றார். கடந்த முறை சாண்டியாகோ நகரின் லா ஜொல்லா கோவில் பனிரெண்டு அடி நீளம் கொண்ட oarfish தென்பட்டது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.